இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அடுத்த தலைமுறையுள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜியான ஹெலிகாப்டரை உருவாக்குவதற்காக ஆரவல்லி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜினை தயாரிக்க இந்தியா ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் பயிற்சியான தராங் சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாம் கட்ட போர் பயிற்சி ராஜஸ்தானில் நடந்து வருகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஆரவல்லி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜின் வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே சாஃப்கோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனத்தின் கூட்டு முயற்சியில் தயாரிக்க ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த சாஃப்கோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து கர்நாடகாவில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கரில் வந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஆரவல்லி இன்ஜின் வந்து ரெண்டு ப்ராஜெக்டுக்காக இதை உருவாக்க போறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று வந்து பதிமூணு டன் எடையுள்ள மீடியம் லிஃப்ட் மல்டி ரோல் ஹெலிகாப்டரை உருவாக்கணும். அதே மாதிரியே இன்னொன்று tech based multi role helicopter. இந்த ரெண்டை உருவாக்குவதற்காக தான் இந்தியா இதை தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. நம்ம ஏன் இந்த புதிய ரக ஹெலிகாப்டரை ஆர்டர் செய்யறோம் அப்படின்னு சொல்லி முக்கியமான ரீசன்னா, நம்மிடம் பழைய ரக ஹெலிகாப்டர்கள் நிறையா இருக்கு. அது சீட்டா, சேட்டாக் இந்த மாதிரி பழைய ரக ஹெலிகாப்டர்கள் நிறையா இருக்கு. அதை ரீப்ளேஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இந்தியா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நூற்றி ஐம்பத்தாறு பிராஜன் ஹெலிகாப்டர் வந்து நம்ம ஆர்டர் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இந்த பிராஜன் ஹெலிகாப்டர் வந்து பிரான்சினுடைய சாஃப்ரான் நிறுவனம் தான் ஒரு முக்கியமான இன்ஜினை தயாரித்து கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா சாஃப்ரானுடைய ஆர்டிஆர்டிஎன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான இன்ஜினை தயாரித்து கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதை பேஸ் பண்ணி தான் இந்தியாவினுடைய மிலிட்ரிக்கும் அதே மாதிரியே இந்தியாவினுடைய கடற்படைக்கும் கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாஃப்கோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான ஒர்க் என்னன்னா, இன்ஜினை வந்து டிசைன் பண்ணியும் அதே மாதிரியே டெவலப்மெண்ட் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணி நமக்கு வந்து சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதன் பிறகு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெலிகாப்டரை வந்து ஹெச்ஏஎல் நிறுவனத்தின் மூலமாக நம்ம தயார் செய்வது தான் இதனுடைய முக்கியமான ஒர்க்காக பார்க்கப்படுகிறது. இது வந்து இன்னும் எட்டு டு பத்து வருஷத்துல கண்டிப்பாக ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம ரெடி பண்ணோம்னா எதை வந்து முக்கியமாக ரீப்ளேஸ் பண்ண போறோம்னா, ரஷ்யாவினுடைய எம்ஐ செவன்டீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் வந்து இந்தியாவில் அதிகமாக இருக்கு. அதை ரீப்ளேஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி மல்டி ரோல் ஹெலிகாப்டரை உருவாக்குவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்த எம்ஐ செவன்டீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யாவினுடைய அந்த ஹெலிகாப்டர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாடுகள் உலகத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்தியாவினுடைய மல்டி ரோல் ஃபைட்டர் ஹெலிகாப்டர் மூலமா எளிதா வந்து அதை அட்டாக் பண்ணி அழிப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மல்டி ரோல் ஹெலிகாப்டர் வந்து முக்கியமாக நம்ம தயாரிக்கிறது முக்கியமான காரணம் எதிரியை அழிப்பதற்காகவும், முக்கியமாக மீட்பு பணிகளுக்கு இதைத்தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ரீசன்ட் டைமாக திரிபுராவில் அதிகமான வெள்ளம் ஏற்பட்டது. அப்பொழுது எம்ஐ செவன்டீன் மற்றும் துரு ஹெலிகாப்டர் இதன் மூலமாக தான் கிட்டத்தட்ட மக்களுக்கு மீட்பு பணியில் நாற்பது டன் வந்து அதிகமான உணவுப் பொருட்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய உதவிகள் அதன் மூலமாக தான் செய்ய முடிஞ்சது. அந்த மாதிரி நிறைய உதவிகளுக்கு இது நிறைய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயுதங்களை சுமந்து கொண்டு போய் எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் பயிற்சினா தராங் சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆக்சுவலா இந்த போர் பயிற்சி ராஜஸ்தானில் இருக்க ஜோத்பூரில் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது இரண்டாம் கட்ட போர் பயிற்சியா பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி முதற்கட்ட போர் பயிற்சி தமிழ்நாட்டில் இருக்க சூலூரில் நடந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதுல இப்பொழுது கிட்டத்தட்ட பத்து நாடுகளுக்கு மேற்பட்டவை பங்கேற்றிருக்காங்க. அதுல அறுபத்தி ஏழு போர் விமானங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் முக்கியமா India, Greece, Australia, Singapore, Japan, Sri Lanka, U A E, U S, Bangladesh இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் இதில் பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் எல்லாருமே முக்கியமான போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் எல்லாருமே கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவின் சார்பில் ரஃபேல் போர் விமானம், Tejas, Sukhoi, Mirage two thousand, Jaguar, Dhruv இந்த மாதிரி பல்வேறு வகையான போர் விமானங்களை, ஹெலிகாப்டர்களையும் கொண்டு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம கிரீஸ் வந்து முதன்முறையாக இந்தியாவில் போர் பயிற்சியில் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிரீஸ்ல ஒரு முக்கியமான போர் பயிற்சி நடந்தது. அப்பொழுது இந்தியாவின் சார்பில் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை கொண்டு போய் பயிற்சியில் ஈடுபட்ட ஒரு காரணத்துக்காக தான் இந்தியாவில் கிரீஸ் வந்து பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூஎஸ் சார்பில் ஏ டென் மற்றும் எஃப் சிக்ஸ்டீன் இந்த மாதிரி ரெண்டு போர் விமானத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்து பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரீஸின் சார்பில் எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை பயிற்சியில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம பங்களாதேஷின் சார்பில் சி ஒன் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை பயிற்சியில் ஈடுபட கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா பங்களாதேஷ்ல அதிகமான உள்நாட்டு பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அவர்கள் பங்கேற்றிருப்பது ஒரு முக்கியமான பாசிட்டிவாக இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவின் சார்பில் எஃப் ஒன் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானம் இதில் பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த போர் பயிற்சிக்கான முக்கியமான காரணம், அதாவது ஒரு நாட்டினுடைய ஒற்றுமையை மேம்படுத்துவதற்காகவும், அதே மாதிரியே நம்முடைய பலத்தை அதிகரிப்பதற்காகவும், அதே மாதிரியே ஒரு நாட்டுக்கு பிரச்சனையாச்சுன்னா எல்லாரும் ஒண்ணு கூடி சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், அதே மாதிரியே இராணுவ வீரர்களின் தன்னுடைய திறமையை மேம்படுத்துவது அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பயிற்சியை அடிக்கடி வந்து உலகத்துல பல்வேறு நாட்டுல வந்து தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
அது வந்து இந்தியா வந்து பல்வேறு வக்க வந்து தொடர்ந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியாவிலும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கும் உலகுக்கும் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, Jai Hind.